இயக்குனர் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் வாழை திரைப்படம் திரையரங்குகளில் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி வெளியானது. இத்திரைப்படத்தை வெளியிடுவதற்கு முன் தமிழ் திரையுலகின் முக்கிய புள்ளிகளை அழைத்து படத்தை திரையிட்டு காட்டியிருக்கிறார் மாரி செல்வராஜ். படத்தை பார்த்த பின் அவர்கள் வெளியே வருவதும் மாரி செல்வராஜை கட்டி பிடிப்பதும் உருகுவதும் என ஒரே எமோஷனல் காட்சிகளாக இருந்தது. அதிலும் இட்டடித்த ரியாக்ஷன் என்பது இயக்குனர் பாலா படத்தை பார்த்துவிட்டு வெளியே வந்து மாரி செல்வராஜை கட்டிப்பிடித்து முத்தம் கொடுத்து பின் இருவரும் ஒருவருக்கு ஒருவர் கையை பிடித்து அமர்ந்து கீழே பார்த்து கொண்டிருக்கும் காட்சியை பார்த்தவுடன் ரசிகர்கள் அனைவரும் அடடா, அருமையான படம் வந்திருக்கிறது, பாலா எப்படிப்பட்ட ஒரு இயக்குனர், அவரிடம் ஒரு பாராட்டு பெறுவதே கஷ்டம், அவரிடம் இருந்து முத்தத்தை பெற்று இருக்கிறார் மாரி, கண்டிப்பாக அவர் பேசுவதையெல்லாம் மறந்துவிட்டு படத்தை பார்த்தே தீர வேண்டும் என்று ஏமாந்த ரசிகர்கள் தப்பி தவறி படத்தை பார்த்துவிட்டு வந்திருக்கின்றனர். ஆனால் இவர்கள் கொடுத்த பில்டப் போல் படம் அந்த அளவிற்கு இல்லை என்றும் சுமாரான திரைப்படம்தான், ஏன் இதற்கு போய் இவர்கள் இவ்வளவு பில்டப் கொடுத்தார்கள், ஒருவேளை இது படத்தை அனைவரும் பார்க்க வேண்டும் என்பதற்கான ஒரு புதிய யுக்தியா என ரசிகர்கள் புலம்பி வருகின்றனர். இப்படி இருக்கையில் வாழைப்படத்தின் கதை என்னுடைய சிறுகதையிலிருந்து எடுக்கப்பட்டது என சாகித்ய அகாடமி விருது வாங்கிய சோ தர்மன் குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். இதுகுறித்து அவர் பதிவிட்ட முகநூல் பதிவில், ஏராளமான நண்பர்களிடமிருந்து போன் கால்கள், வாழைப்படம் பாருங்கள், உங்கள் சிறுகதை அப்படியே இருக்கிறது என்று படம் பார்த்தேன். என் உடன் பிறந்த தம்பியும் என் தாய்மாமாவும் பெண் எடுத்திருக்கிற ஊர் திருவைகுண்டம் அருகில் உள்ள பொன்னங்குறிச்சி. வாழைதான் பிரதான விவசாயம். நான் அங்கு போகும்போதெல்லாம் வாழைத்தார் சுமக்கும் சிறுவர்களின் கஷ்டத்தை பார்த்து எழுதியதுதான் என்னுடைய வாழையடி என்கிற சிறுகதை. என் கதையில் லாரி டிரைவர், கிளீனர், இடைத்தரகர், முதலாளி, சிறுவர்கள், சிறுமிகள், அவர்கள் படுகின்ற கஷ்டம், கூலி உயர்வு எல்லாம் உண்டு. ஆனால் டீச்சர், கர்ச்சீஃப், காலாவதியாகி போன பொருட்கள், கம்யூனிஸ்ட் கட்சி சின்னம், துன்பவியல் விபத்து கிடையாது. வெகுஜன ஊடகமான சினிமாவுக்கு வந்ததால் வாழை கொண்டாடப்படுகிறது. ஆனால் பத்தாண்டுகளுக்கு முன்பே சிறுகதையாக எழுதிய என் கதை இலக்கியமாகவே நின்றுவிட்டது. இன்று கொண்டாடப்படுகின்ற ஒரு கதையை பத்தாண்டுகளுக்கு முன்பே நான் எழுதியிருக்கிறேன் என்று சந்தோஷப்பட்டுக் கொள்கிறேன். ஒரு படைப்பாளி என்கிற வகையில் கர்வமும் கொள்கிறேன் என்று மிகுந்த வருத்தத்துடன் பதிவு செய்திருக்கிறார். இந்த விவகாரம் பெரிதானவுடன் மாரி செல்வராஜ் வாழைக்காய் சுமை தூக்கும் தொழிலாளர்களை பற்றி எழுத்தாளர் சோ தர்மன் அவர்கள் எழுதிய வாழையடி என்கிற சிறுகதையை இப்போதுதான் வாசித்தேன். நல்ல கதை, அனைவரும் வாசிக்க வேண்டும். எழுத்தாளர் சோ தர்மன் அவர்களுக்கு நன்றி என்று இரக்கமே இல்லாமல் பதிவு செய்திருக்கிறார்.
ஏற்கனவே மாரி செல்வராஜின் முன்னோடி என்று அறியப்படும் ப ரஞ்சித் தனது முதல் படமான அட்டகத்தி திரைப்படத்தின் கதை கோபி நயினார் உடையது என்ற குற்றச்சாட்டு இருந்து வருவதும் குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.